Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த அதிமுக ஒருங்கிணைப்புக்கு ஸோ முக்கியமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள். முன்னாள் அமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லியோட பேச்சை கேட்கறதுக்கு முக்கியமான காரணம் இந்த வழக்கு. அதே மாதிரி டெல்லியோட பார்த்தீங்கன்னா இணக்கமாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி நடைமுறை நம்மளுக்கு வராது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தி தான் வந்து எடப்பாடி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு மன்னரில் இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர்லாம் வந்து ரீசெண்டாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலே ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜேபி நட்டா போய் மீட் பண்ணது காரைக்குடியில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே நம்பிக்கை இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு தெரியாமலே பார்த்தீங்கன்னா டெல்லியோட டச்சில் வச்சிருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா மத்தியில் இருக்க ஒரு அமைச்சரை போய் வந்து பெங்களூரில் சந்திச்சிருந்ததாக சொன்னாங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. எடப்பாடி அணியோட பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் அணியினரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து எடப்பாடி அணியில் இருக்க முக்கியமான ஒரு 6 முன்னாள் அமைச்சர் ஓபிஎஸ் டைரக்டாக டச்சில் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லியிருக்காரு. செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய நெருக்கடி தந்துட்டாரு. ஸோ அதிமுக வந்து அந்த ஆலோசனை கூட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து செங்கோட்டையன் மேலே வந்து நிர்வாகிகள்லாம் பாஞ்சாங்க, செங்கோட்டையன் சரியாக வேலை செய்யலான்ற மாதிரி. யாரு எந்த ஒரு முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலர் மேலேயும் பார்த்தீங்கன்னா பாயவே இல்லை நிர்வாகிகள். இது எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் நடக்குதான்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பிருச்சு. செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா எல்லாரும் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்தி விட்டாரு. இது நிர்வாகிகள் தானா பண்ணாங்களா எடப்பாடி பழனிசாமி சொன்னாங்களான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே பேசும் பொருள் ஆயிடுச்சு. செங்கோட்டையன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெளியேறிட்டாருன்ற ஒரு பேச்சும் அந்த அந்த நேரத்தில் அடிபட்டுச்சு. சேலத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நாங்கள் வாக்கு வாங்கியிருக்கோம். முந்தைய தேர்தல் அப்போ இப்போ தேர்ந்து கம்பேர் பண்ணும்போது நாங்கள் வந்து ஓட்டு அதிகரிச்சிருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ எல்லா இடத்துலையும் தோல்வி தோல்வி தான். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கல. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சிருக்கும் போது ஒரு வாக்கு சதவீதம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாக்கு சதவீதம், இப்போ வாக்கு சதவீதம் கூடியிருக்கின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. போன வாட்டி நின்றதை பார்த்தீங்கன்னா கம்மியான இடங்கள்ல, இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அதிக இடங்கள் நின்றுருக்காங்க, அதிக சதவீதம் வரதான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி இதே வந்து அதிகம் அதிகம் சொல்லிட்டு இருக்காரு. எட்டாவது எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் வாரியாக பார்க்கும்போது அதிமுக மிகப்பெரிய தோல்வி, ஒரு இடத்துலையும் கூட ஜெயிக்கல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. அப்போ சட்டமன்ற தேர்தல் வாரியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து மிகப்பெரிய லெவலில் எல்லா இடங்களையும் தோல்வின்ற போது எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஸோ ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஒரு எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா எம்பி கான்ஸ்டியூஷனில் தொகுதியில் வந்து ஒரு 5 சட்டமன்ற தொகுதியில் 3ல பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிக்குது, 2 இடத்துல வந்து அதிமுக ஜெயிக்குதுன்னா பரவாயில்ல. ஆனால் 5 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக தான் ஜெயிக்குன்ற போது பார்த்தீங்கன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா மீண்டே எழுத முடியாத பரியா ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கு. பெரிய லெவலில் வாக்கு வங்கி இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு உழுவவே இல்லை. இது முக்கியமான காரணம். பாஜக ஓட்டு வெளியே வந்தால் நம்ம சிறுபான்மை ஓட்டு உளுந்துருன்ற ஒரு எண்ணத்துல இருந்தாரு. பட் அதுவுமே பார்த்தீங்கன்னா கனவாக தான் போச்சு. பெரிய லெவலில் உழுவவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இது நாடக அரசியல்ன்ற மாதிரி பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா மோடியை விமர்சித்து பேசுகிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு வந்து உழுகாததுக்கு முக்கியமான காரணம். ஸோ இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட நடைப்பயணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. ஸோ பிரசாந்த் கிஷோரும் இதை தான் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இதான் சொல்ல வாய்ப்பு இருக்கு. அந்த ஆலோசனையில் நடந்து போங்க, தெரு தெருவா நடந்து போங்க, பொதுமக்கள் சந்திக்கின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நடக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதுவும் சாத்தியம் இல்லை. வேற யாராச்சும் நடக்க வச்சு பார்த்தீங்கன்னா அந்த நடைப்பயணத்தை சக்சஸ் ஆக்கலாம்னா அவர் வந்து தலைமையை பிடிச்சிருவாரு. அந்த பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. இப்போ வந்து சீமான் கட்சியில பாருங்களேன், சீமானோட தான் பேசுவார். இரண்டாம் கட்ட தலைவர்ல பார்த்தீங்கன்னா யாருமே வளர்ந்துடக்கூடாதுன்ற பாப்பாரு. இப்போ சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசினாலுமே அவர் வளர்ந்துடக்கூடாதுன்றது பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகள் பார்த்தீங்கன்னா சீமான் தரப்புல இருந்தே பண்றதா சொல்றாங்க. சீமான் பார்த்தீங்கன்னா மாநில கட்சி அந்தஸ்து பெற்றினாலுமே ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் நியமிக்கிறதுல சிக்கல் தான் இருக்கு. அதே மாதிரி திருமாவளவன் கட்சி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நகரத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சொல்ற மாதிரி நியமிக்கிறதுக்கு முன் வந்திருக்காரு. இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பலன் தருன்றாங்க. அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஓபிசி அதர் பேக்வர்ட் கார்ட்ஸ் அவங்களும் நம்ம கட்சியில பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுக்குன்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டார். எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டு வரணும்ன்றல பார்த்தீங்கன்னா திருமாவளவன் இப்போ வந்து இருக்காரு. அதனால தான் இந்த ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் நியமிக்கலாம்ன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாரு. அடுத்த கட்டத்துக்கு போகணும் நம்ம. ஸோ பாமக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்களான்னு கேட்டிங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சின்னவர் ஒரு யோசனை இருக்காரு, பெரியவர் பார்த்தீங்கன்னா இன்னொரு யோசனை இருக்காரு. பெரியவர் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வைக்கின்றாரு, ஆனா சின்னவர் பார்த்தீங்கன்னா பாஜகவோட தான் கூட்டணி வைப்பின்றாரு. இப்படி முரண்பாடான கருத்துனால பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலே மிகப்பெரிய லெவலில் சலசலப்போட தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைப்புன்றது மிகப்பெரிய லெவலில் சாத்தியமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷ இறுதிக்குள்ள பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ள மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் வரும்ன்றாங்க. அதிமுக ஒரு திருப்பி ஒன்றிணையும் 2017 என்னாச்சோ அதே மாதிரி ஒன்றிணையதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக பார்த்தீங்கன்னா இது நார்மலாக அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிளவுன்றது நடக்கும், இணைவாங்க. இது நார்மலாக ஏற்படுறது தான். 2017க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சசிகலா சசிகலா கோஷம் போட்டவங்க இந்த எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க. திருப்பியும் பார்த்தீங்கன்னா சசிகலான்னு சொல்லிட்டு கோஷம் போறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியால பார்த்தீங்கன்னா 10 தேர்தல் தந்துச்சு, ஏதாச்சும் ஒரு தேர்தலாச்சும் ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கோம். அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அந்த மாதிரி நடக்காதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி வந்து எல்லா தொண்டர்களும் இருந்தாலுமே ஆனா தோல்வியை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காரு. அந்த தோல்வியை மறைக்க தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட புறக்கணிச்சிட்டதா சொல்றாங்க. இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தலை புறக்கணிச்சிருவாரா இல்ல சட்டமன்ற தேர்தலாம் புறக்கணிச்சிருவாரான்ற மாதிரி கேள்வி அண்ணாமலை சைடுல கேட்கறாங்க. புறக்கணிச்சா வந்து அடுத்த தேர்தலை வெற்றி பெற முடியுமா? புறக்கணிக்கிறதுக்கு ஒரு ரீசன் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. திமுக வந்து பாத்தீங்கன்னா அங்க அராஜகத்துல ஈடுபடுவாங்க, அதனால அவங்க தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி பாத்தீங்கன்னா முன்கூட்டி இவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது முன்னாடி கூட பாத்தீங்கன்னா அதிமுக தான் ஆட்சியில் இருக்கும், அதுக்காண்டி அங்கேயும் அராஜகம் நடக்கும்னு சொல்லிட்டு அதிமுக அது வந்து அந்த எலெக்ஷனை பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிருமான்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக் வச்ச மாதிரி. இந்த கள்ளசாராயம் விஷயம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்பட்ட அண்ணாமலை இப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேட்டி இல்லை. ஸோ அமைதியாட்டது முக்கியமான காரணம் டெல்லி கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுரை சொன்னதாக சொல்றாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போயிருந்தாரு அண்ணாமலை. அவருக்கு தமிழக பாஜக தலைவர் பொறுப்புல வந்து பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனை கொண்டு வந்து இவருக்கு வந்து டம்மி பதவியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ மத்திய அமைச்சர் பதவியோட அண்ணாமலை செயல்படுவான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா போட்டி நினைக்கிறது அண்ணாமலை தான். கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. எடப்பாடி பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே போட்டியில் இருக்கிறது நம்ம தெரியும் அண்ணாமலை தான். ஸோ அவங்க கோவையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் அங்கே இரண்டாவது இடம் யார் வருவா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, இந்த அதிமுக வரும்ன்ற எதிர்பார்ப்பு நிறைய இருந்துச்சு. ஸோ ராமச்சந்திரன் சொல்லிட்டு நின்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா நான் இரண்டாவது இடத்துக்கு வந்துடுவேன்ற மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தார். ஆனால் அங்கே பாஜக அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வர எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் உண்டாகிடுச்சு. வேலுமணியும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எதிர்க்கல, டெல்லியோட இணக்கமாக தான் செயல்பட்டார், அதனால தான் இப்படி ஆச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு தரப்புன்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி எதிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியாது. ஏன்னா வேலுமணியால தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க எடப்பாடி அணி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 இடங்கள் சட்டமன்ற தொகுதினா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவல் வெற்றி. ஸோ இதில் வந்து ஒரு சட்டமன்ற ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பாஜக வெற்றி பெறத்துக்கும் அதிமுக தான் காரணன்றது தெளிவாக தெரியுது. இப்போ வானதி சீனிவாசன் போன்ற எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா பாஜக ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வேலுமணியோட தயவுனால தான். ஸோ இது பாஜகவினரை ஒத்துக்கிறாங்க, வேலுமணி இருந்தாலும் தான் ஜெயிச்சாங்கன்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அதிமுக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களை மிகப்பெரிய அடி வாங்கினது இந்த 10.5% இட ஒதுக்கீடுனால தான். ஓபிஎஸ் இப்போ சசிகலாலாம் இணைக்காம இருக்காங்களா பார்த்தீங்கன்னா மேலும் தோல்வியை தான் சந்திச்சாங்க, பெரிய லெவலில் வெற்றி பெறவே இல்லை. இப்போ எம்பி எலெக்ஷன்லேயே தெரிஞ்சிருச்சு. இப்போ ஓபிஎஸ் தனியாக வந்து கூட்டணி வச்சாங்களா பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு தான் இரண்டாயிரம் இடம் கிடச்சி, அதிமுக இரண்டாயிரம் கூட வரல. அந்த இடம் மதுரையில் குறிப்பிட்டு மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதிமுக தான் இரண்டாவது இடம் வரும். திமுக அதிமுக இருந்ததை இப்போ திமுக பாஜகன்ற மாதிரி மாறிடுச்சு. இதே நீளம் இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அணிக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் 2026இல் 26 சீட்டு கூட வாங்க முடியான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியை சேர்ந்த புகழேந்தி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks.